பாக்குறாரு, மத கலவரத்தை திட்டமிடுறாரு, ரத்த ஆறு ஓடன்னு நினைக்கிறாரு. அப்ப அவரை எதிர்ப்பதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வழக்கு போட்டா வழக்கு போட்டுக்க நாங்க எதிர்கொள்றோம், இல்ல சிறைக்கு போறோம். ஜி ஆர் சாமிநாதனே பதவி விலகு, பதவி விலகு.
அவர் வந்து இந்திய அரசியல் சட்டத்தின்படி சாசனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு நீதிபதியாக வந்தவர். இன்றைக்கு இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக.
ஏன் thiruparankundram மலைக்கு வந்த பாஜக அரிட்டாப்பட்டி மலைக்கு வரல? அங்க கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்டார் தெய்வங்கள் இருக்கு, குல தெய்வங்கள் இருக்கு, அது அழிஞ்சிருக்குமே நேரம். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா thiruparankundramத்துக்கு வர்ற நீ இங்க வந்திருக்கமே.
யார் சாமிநாதனுடைய தீர்ப்பை மதிக்காதவங்க செருப்பு சமம் சொல்லியிருக்காங்க.
ஏங்க, எச்ராஜாவே ஒரு செருப்பு தாங்க. செருப்பை கூட நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. செருப்பு வந்து நமக்கு உதவுது. எச்ராஜா என்கிற செருப்பை விட மலத்தை விட கேவலமான அருவருப்பான ஒரு பொறுக்கி பையன்.
கீழே இறங்க, மூணு பேருக்கு நிக்க வேணாம், கீழே கோஷம் போடுங்க.
பதவி விலகு, பதவி விலகு, தூண்டாதே, தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே. பதவி விலகு, பதவி விலகு. சங்கி சாமிநாதனே
ஏங்க, அது மேல வந்து ஸ்டெப் வந்து பழைய ஸ்டெப்புங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க. கோவப்படுறதுல வேலை இல்லை. மூணு பேர் தான் நிக்கலாம், வெயிட் தாங்காது. உங்களோட நலனை கருதி நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் கோவப்படுறதுக்கு அர்த்தமே இல்லை.
விரட்டி அடிப்போம், ஆர் எஸ் எஸ் ஐ விரட்டி அடிப்போம்.
கீழே கோஷம் போடுங்க. அடுத்து கட்சி வந்துகிட்டே இருக்காங்க, எல்லாரும் மாலை போடணும்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஜி ஆர் சாமிநாதனே பதவி விலகு, பதவி விலகு. மதுரையிலே, மதுரையிலே மத நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற, மத கலவரத்தை தூண்டுகின்ற ஜி ஆர் சாமிநாதனே பதவி விலகு, பதவி விலகு. சங்கி சாமிநாதனே பதவி விலகு, பதவி விலகு. நீதிபதியா, நீதிபதியா? இல்லை, இல்லை. சனாதனி, சனாதனி பதவி விலகு, பதவி விலகு. ஜி ஆர் சாமிநாதனே பதவி விலகு, பதவி விலகு.
இப்ப வந்திருக்கீங்க, நீங்க எழுப்பின போஸ்டர் மட்டும் நீதிபதி சுவாமிநாதன் விமர்சிக்கிறதா இருக்குது. இப்ப நகரம் முழுக்க போஸ்ட் போட்டிருக்கீங்க, என்ன சார் காரணம்?
GR Swaminathan என்கிற பெயரிலே மதுரையிலே நீதிபதி வேடமிட்டு ஒரு சனாதனத்தை ஆதரிக்கின்ற, சனாதனத்தை போற்றுகின்ற நபர் நீதிபதியாக இருந்து கொண்டு பொது சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் விதமாக, மதுரையின் மத நல்லிணக்கத்தை சீர்கெடுக்கும் விதமாக தொடர்ந்து பல்வேறு தீர்ப்புகளை வழங்கி வருகின்றார். மாமதுரை என்பது மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன ஒரு மாநகரம். இந்த மாநகரிலே பல்வேறு மதத்தை சார்ந்த, பல்வேறு ஜாதியை சார்ந்த மக்கள் ஒற்றுமையோடு மத பாகுபாடின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சம இந்த மதுரையில் வந்து மத கலவரத்தை தூண்டும் விதமாக இவர் ஒவ்வொரு தீர்ப்பையும் வழங்குகிறார். சமீபத்தில் thiruparankundramத்தில் ஏ எப்பொழுதும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்படுகிற தீபம் ஏற்றப்படுகிற அந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் விட்டுட்டு நீங்கள் சிக்கந்தர் தர்கா கிட்ட இருக்க போய் அந்த நில அளவைக்கல்ல தூணி ஏற்றுங்க, இதை தான் வந்து பாரம்பரியம் சொல்லுது என்று சொல்லுகிறார். இதை எப்படி நாங்கள் அனுமதிக்க முடியும்? பல நாயக்கர் காலகட்டத்திலிருந்து அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்படுது. சிக்கந்தர் மலைக்கு அருகில போய் தீபம் ஏற்றுங்க என்று சொல்லி பாபர் மசூதியை இடிக்கும் விதமாக இவர் வந்து ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறார். ஏன்னா அயோத்தியில இப்படித்தான் பாபர் மசூதியை இந்த இந்துத்துவ சங்கி கூட்டம் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிட்டு இடித்தார்கள். அதற்கு சற்றும் குறைவில்லாம இந்த எச் ராஜா சமீபத்தில் பேசியவர் அயோத்தியை போல நாங்கள் thiruparankundramத்தை மாற்றுவோம் என்று பகிரங்கமாக மேடையில பேசினார். அப்போ இவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கும்போது இதை ஆதரித்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக, அரசியல் சாசனத்துக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். அதுவும் தமிழ்நாடு அரசோடு மோதல் போக்கை கடைபிடிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இதனால மதுரையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு மொத்தமாக ஒரு மிகப்பெரிய பதட்டம் ஏற்படும். அதனால அவர் கண்டிச்சு இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சட்ட மேதை, சட்ட மாமேதை புரட்சி அம்பேத்கர் நினைவு அன்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக புரட்சி அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துவது மட்டுமில்லாமல் ஜி ஆர் சாமிநாதனை பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாங்கள் சூரத் விட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் முழக்கில் இருக்கோம். மதுரையில் பல்வேறு இயக்கங்கள் தொடர்ந்து இந்த ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக சமீபத்தில் கூட நீதிமன்ற உயர்நீதிமன்ற முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதே போல தொடர்ந்து இந்த நீதிபதி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நீதிபதி உயர்நீதிமன்றம் தொடர்ந்து அன்றாடம் இங்கே இருக்கக்கூடிய முற்போக்குகள் முற்றுகையிடுவங்க வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீதிபதி தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அரசு மிக தெளிவாக இங்க இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்கு மாறவா இருக்கு. thiruparankundramத்தில் இஸ்லாமியர்களுக்கோ இந்துக்களுக்கோ எந்த மோதலும் கிடையாது. அங்க போய் அங்க இருக்க இந்துக்களோ அல்லது மதுரையில் வாழக்கூடிய இந்துக்களோ யாருமே சிக்கந்தர் தர்காவில போய் அங்க இருக்க அந்த நிலவை நில அளவை கல்ல போய் தீபம் ஏத்துக்குன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அந்த மக்களை விரும்பாத போது, இந்து மதத்தை சேர்ந்த மக்களை விரும்பாத போது இவர் தீர்ப்பளிப்பதும் ராம ரவிக்குமார் என்கிற ஒரு தனிநபர். ராம ரவிக்குமார் யாரு? அந்த ஆள் யாரு? அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரா? அந்த ஆளுக்கு பின்னால மக்கள் இருக்காங்களா? ஒரு தனி நபர், ஏற்கனவே மதக்கலவரை தூண்டுவதா பேசிய ஒரு தனிநபர். அவர் போட்ட வழக்கு வச்சுட்டு அவரை மட்டும் நீங்க தூண்ல ஏத்த அனுமதிக்க சொன்னா எவ்வளவு வயக்கம்? நாளைக்கு இன்னொருத்தர் வழக்கு போட்டு அந்த நில அளவைக்கு பக்கத்துல போடுங்கன்னு சொல்லுவாரு, சிக்கந்தர் தர்கால போய் தீபம் ஏத்துங்கன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் அனுமதிக்குமா? அப்ப ஒவ்வொரு தனிநபரும் சொல்வதை அவர் ஏத்துப்பாரா? காலங்காலமாக அங்க ஏற்றப்படுவது என்னவோ அதுதான் கடைபிடிக்கணும். கோயில் அர்ச்சகர்களே இன்னைக்கு வந்து ஒரு முறை நாங்கள் தீபம் ஏத்துட்டு சொல்றாங்க. இது ஆகம விதிகளுக்கு எதிரானது இல்லையா? நீதிபதி போய் அடுத்த நாள் ஏத்துக்கின்றாரு. எதுக்காக அடுத்த நாள் ஏத்தணும்? அன்னைக்கு தான் ஏத்தணும். இதை யார் சொல்றா? அர்ச்சகர்கள் சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் சொல்றாங்க. பிறகு நீதிபதிக்கு என்ன வந்தது? இந்த சங்கி கூட்டத்துக்கு என்ன வந்தது? இதே டங்ஸ்டன் மலை வந்து பறிபோனது யார் கையில் எடுத்தது? இந்த பாஜக தான். பாஜக வந்து டங்ஸ்டன் அரிட்டாபட்டி மலையை கைப்பற்ற எடுத்தது. அதை எடுத்து யார் போராட்டம் பண்ணது? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த உழைக்கும் மக்கள் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஏன் thiruparankundram மலைக்கு வந்த பாஜக அரிட்டாபட்டி மலைக்கு வரல? அங்க கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்டார் தெய்வங்கள் இருக்கு, குல தெய்வங்கள் இருக்கு, அது அழிஞ்சிருக்குமே நேரம். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா thiruparankundramத்துக்கு வர்ற நீ இங்க வந்திருக்கணுமே, நாட்டார் தெய்வங்கள் பள்ளிக்கு வந்திருக்கணுமே. கேட்டா அங்க வந்து அசைவம் சாப்பிட்டாங்க. அசைவம் என்பது தமிழர்களின் பாரம்பரிய உணவு. முருகனே குறிஞ்சிநிலை தலைவன், குறிஞ்சிநிலை தலைவன் மலையில் வாழ்ந்தவன் எதை சாப்பிட்டிருப்பான்? அசைவ உணவுல தான் உண்டு வாழ்ந்திருப்பான். முருகனோட உணவே அசைவ உணவு தான். ஏன் உங்களுடைய ராமரே மாட்டுக்கறி சாப்பிட்டு இருக்காரு. இதை நாங்க சொல்லல, உங்களவே சொல்றாங்க. ராமர் மாட்டுக்கறி சாப்பிட்டாரு, நெய்யில் வறுத்த மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு இருக்காரு. ராமரே மாட்டுக்கறி சாப்பிட்டிருக்காரு. அப்ப எங்களுடைய எங்க நிலத்தில் வாழ்ந்த கடவுளாக சொல்லப்படுகிற இறை கடவுள்கள் வந்து அசைவத்துக்கு எதிரானவங்களா? எங்களுடைய மதுரை என்றாலே அசைவம் தான். நீ இங்க வந்துட்டு அங்க அசைவம் சாப்பிடக்கூடாது, அங்க அசைவம் சாப்பிட்டாங்க என்று எச்சிராஜா சாப்பிடாட்டி வாயை பொத்திட்டு இருக்கட்டும். அவர் போய் தயிர் சோறு திங்கிட்ட யாரு வேண்டான்னது?
ராஜா வந்து யார் சாமிநாதனுடைய தீர்ப்பை மதிக்காத செருப்பு சமம் சொல்லியிருக்காங்க.
ஏங்க, எச்சிராஜாவே ஒரு செருப்பு தாங்க. செருப்பை கூட நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. செருப்பு வந்து நமக்கு உதவுது. எச்சிராஜா என்கிற செருப்பை விட மலத்தை விட கேவலமான அருவருப்பான ஒரு பொறுக்கி பையன். உனக்கும் தமிழ்நாட்டுக்கு முதல்ல என்ன சம்மந்தம் இருக்கு? எச்சிராஜாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ வந்தேறி பீகார்ல இருந்து வந்தேறி இங்க வந்து வந்தேறி பார்ப்பான். நீ இங்க வந்துகிட்டு என்ன என்ன அரசு என்ன குறை சொல்ற நீ? மக்கள் என்ன குறை சொல்ற நீ? இதே எச் ராஜா வந்து நீதிமன்றம் அது மயிரா என்று பேசினாரே, அப்ப எங்க போனாரு மாண்புமிகு நீதிபதி அவர்கள்? ஏன் அதை கண்டிக்கல? இந்நேரம் வந்து உங்களை மயிராவுன்னு சொன்னார் இல்லையா? நீதிமன்றத்தை மயிராவுன்னு சொன்னார் இல்லையா? நீதிமன்றத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவமதிச்சிட்டாரு, காவல்துறை அவமதிச்சிச்சு, தமிழ்நாடு அரசு அவமதிச்சது அப்படின்னு சொல்றாரு இல்லையா GR Swaminathan. எச் ராஜா சொன்னாரே, அப்ப இந்நேரம் அவர் கைது செஞ்சிருக்க வேணாமா? ஏன் அவர் என்ன உங்களவா என்கிற பாசமா? இந்த கேள்வி வருமா வராதா? அதனால இந்த மதுரையின் நல்லிணக்கத்தை சீர்கெடுப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மதுரையை சேர்ந்த ரொம்ப முக்கியமான விஷயம், சிக்கந்தர் தர்காவில் போய் அங்க நாங்கள் தீபேத்தோன் சங்கிய சொல்றோம் இல்லையா, அவனுக்கு எதிர்ப்பு திருப்பதி இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த சங்கி கும்பலுக்கு கலந்து எதிர்த்து கலந்துக்கிறாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
வட மாநிலத்தை போல இது வந்து வடநாடு இல்லை, தமிழ்நாடு. அயோத்தியை போல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக அனைத்து இந்துக்கள் வருவாங்கன்னு கணக்கு போட்டல, அது இங்க நடக்கவே நடக்காது. இங்க இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் தான் முதல்ல களத்துல வருவாங்க. எங்களை போன்ற பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சியத்தோட தான் களத்துல வருவாங்க. எங்களை தாண்டி தான் நீ thiruparankundram மலைக்கு வரணும். நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டுகிறோம், நன்றி சொல்ல விரும்புகிறோம். ஏன்னா தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு சமரசம் இல்லாமல் நடந்திருக்காங்க. லாலு பிரசாத்துக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த பிரச்சனையை மிக தீவிரமாக இந்திய ஒன்றியத்திலே சங்கியிலே மிக தீவிரமாக எதிர்த்திருக்கார். அவரை Dravida periyar Kazhagam சார்பாக வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். Dravida periyar Kazhagam சார்பாக மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிக்கிறோம். எந்த சமரசமின்றி தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இந்த சங்கிகளுக்கு எதிராக களத்து நிற்க வேண்டும். உங்களுக்கு எப்போதும் தமிழ்நாட்டு மக்கள் துணையிருப்பார்கள் என்று நாங்கள் கூறுகின்றோம்.
இந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழல்ல மதுரை முழுக்க போஸ்ட் விட்டுருக்கீங்க, மேலும் விட்டுருக்கீங்க, இது மேலும் ஒரு பதட்டம் அதிகரிக்காதா?
எங்கேயுமே பதட்டம் இல்லையே, இது வரைக்கும் எங்கேயும் பதட்டம் இல்லை. நேற்று முதல் நாளே போஸ்டர் ஒட்டிட்டாங்க, எங்கேயுமே பதட்டம் இல்லை. யார் சொன்னது? ஜிஆர் சொன்னாதான் உண்டு பதட்டம் இல்லை. ஒரு பதட்டம் இல்லை. எல்லாரும் எங்க
பிஜேபி பிஜேபி எல்லாம் கடுமையான கோபத்துக்கு ஆளாகிறாங்க.
பிஜேபியினர் கோபத்தில் இருப்பாங்க, அவங்க கோபத்தில் எங்களுக்கு கூட பிஜேபி பிடிக்கல, எங்களுக்கு கூட தான் மோடி பிடிக்கல, அண்ணாமலை பிடிக்கல, நயினா நாகேந்திரன் பிடிக்கல, எச் ராஜா பார்த்தாவே எங்கெல்லாம் வாந்தி வருது, அந்த நாட்டை விட்டு போயிடுவானா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஜிஆர்எஸ் பிடிக்கல, அவர் கிளம்பி போயிடுவாரா வேற ஸ்டேட்டுக்கு?
இல்ல, ஆல்ரெடி கண்டெம்ட் கோர்ட் போட்டுருக்காங்க, போஸ்ட் போடுற கண்டெம்ட் வந்துடாதா?
இல்ல இல்ல, அவர் வந்து தமிழ்நாட்டு எங்க தமிழ்நாட்டை சிதைக்க பாக்குறாரு, மத கலவரத்தை திட்டமிடுறாரு, ரத்த ஆறு ஓடன்னு நினைக்கிறாரு. அப்ப அவரை எதிர்ப்பதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வழக்கு போட்டா வழக்கு போட்டுக்க நாங்க எதிர்கொள்றோம், இல்ல சிறைக்கு போறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு தமிழ்நாடு தான் முக்கியம், தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கம் தான்.
விடுதலை வீரன் திராவிட தமிழர் கட்சி இப்போ சமீபமாக இன்றைக்கு ஒரு பத மதுரை வந்து ஒரு பதட்டமான சூழலில் வந்து போயிட்டே இருக்குது. இந்த சூழல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரை thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய அந்த உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அது ஒரு வழக்காக நீதிபதி GR Swaminathan எடுத்துக்கொண்டு அது மும்முரமாக பல ஆண்டுகாலமாக கடைபிடிக்கப்பட்ட அந்த வழக்கத்துக்கு மாறாக ஒரு தீர்ப்பை தீபத்தூணில் ஏற்றலான்னு சொல்லி அவரே நேரடியாக போய் ஆய்வு செய்கிறாரு. ஆய்வு செஞ்சு தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றாரு. அது இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு, குறிப்பாக திராவிட மாடல் அரசு, அதை வந்து க ப பண்ணுனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், பதட்டமான நிலைமை ஏற்படும், அதனால் அதுங்க வந்து ஏற்றக்கூடாது அப்படின்றாங்க. இதை விட அரசும் வந்து அந்த விஷயத்தில் மக்களை பாதுகாக்க முனைப்பு காட்டுது. thiruparankundramத்துடைய அறக்காவலத்தை சேர்ந்த அந்த நிர்வாகம் என்பது வழக்கமாக நாங்கள் உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுவோம், அது வருட வருடம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த வருடமும் அங்கே ஏற்றிருக்காங்க. அதுக்கு மாறாக இந்துத்துவ அமைப்புகள், குறிப்பாக பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மதுரையில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு எப்படியாவது மதுரை thiruparankundramத்தை வட மாநிலங்கள் போல ஒரு அயோத்தியாக மாற்றுகின்ற வேலையை இங்கே செய்து கொண்டு இருக்கிறார்கள். திட்டமிட்டு அரசு செய்கிறாங்க. அந்த தீபத்தூண் என்பது வெள்ளையர்கள் காலத்தில் எல்லைக்கல்லாக ஊண்டப்பட்ட கல் என்று சொல்லப்படுகிறது. பல ஆண்டு காலமாக அதில் ஏற்றக்கூடாத தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இரண்டு பேர் கொண்ட நீதிபதிகள் வழக்கமான இடத்துல நீங்கள் எப்பயும் ஏற்றிக்கலாம், புதுசாக எதையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போன்ற தீர்ப்பு தான் ஆந்திரா மாநிலத்தை திருப்பதியிலே மூணு பேர் கொண்ட நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை மதிக்காமல் ஒரு ஒரு நீதிபதி கொண்ட அந்த நீதிபதி இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கான்னு சொன்னால், மேலும் த தமிழக அரசு நூற்றி நாற்பத்தி நாலு தடைக்கு எதிராக நீதிபதி மதுரை உயர் நீதிமன்றத்தில் காவல் பணியில் இருக்கக்கூடிய மத்திய காவல்துறையை வைத்து இந்த வழக்கு இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி அன்னைக்கு தமிழக அரசுக்கு எதிராக, தமிழக காவல்துறைக்கு எதிராக மத்திய படையை அனுப்பி இன்றைக்கு அந்த தீபத்தை ஏற்றுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு நீதிபதி வந்து வரம்பு மீறி செயல்படுகிறார். அவர் வந்து இந்திய அரசியல் சட்டத்தின்படி சாசனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு நீதிபதியாக வந்தவர் இன்றைக்கு இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக, இன்றைக்கு மத நல்லிணக்கத்துக்கு எதிராக, மதசார்பற்றத்துக்கு எதிராக, ஜனநாயகத்துக்கு எதிராக தன்னோட தீர்ப்பை அவர் சொல்லியிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க தீர்ப்பு. உடனடியாக இந்த தீர்ப்பை வந்து வாபஸ் பெற வேண்டும். இரண்டாவதாக மோடி அரசுக்கு சொல்வது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, மோடி அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் உரிமையை பறிக்கின்ற வகையில் இந்த ஜி GR Swaminathan வந்து செயல்பட்டிருக்கார். இதற்கு வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜக மோடி அரசு கடுமையான நடவடிக்கை அவர் மீது எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.